எல்லாருக்கும் வணக்கம்ங்க. பஞ்சகவ்ய சித்தர் குழந்தை டாக்டர் நடராஜன் பேசுகிறேன். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற தலைப்பு வந்து G K S தைலம். G K S தைலம் வந்து ஒரு முக்கியமான தைலம். இந்த தைலம் இது வந்து நம்ம சித்த வைத்தியத்தில் தயார் பண்ணுறாங்க. நம்ம இதில் நல்லெண்ணெயில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து நிறையா மருந்துகள் சே மூலிகைகள் நிறையா சேர்த்து, கடங்கிழங்கு இருக்குது, அதெல்லாம் சேர்த்து இதை வந்து நம்ம தைலமாக தயார் பண்ணுறோம். மூலிகைலாம் மற்ற மூலிகைலாம் சேர்த்து கடைச்சரக்கெல்லாம் சேர்த்து பண்ணுறோம். இந்த தைலம் வந்து எது எதுக்கு பயன்படுதுன்னு பார்க்கலாம். இது வந்து முழுக்க முழுக்க வந்து த இது உடல் கழிவுகள், டாக்ஸின்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணுறது. அப்புறம் தோல் வியாதிகளை குணப்படுத்துது. தோல் இந்த எல்லா தோல் வியாதி, இந்த சோரியாசிஸ் இருந்தாலும் சரி, மற்ற எக்ஸிமா, எனி தோ எல்லா தோல் வியாதியும் கூட குணப்படுத்துங்க. தோல் வியாதியில் குணப்படுத்துகிற போது இது வந்து உள்ளே மட்டும் சாப்பிட்றது. தினம் ஒரு வேளை சாப்பிட்ட போது ரொம்ப அதிகமாக தான் ரெண்டு வேளை சாப்பிட்லாம். வெறும் அஞ்சு மில்லி தான் காலையில் வெறும் வயித்துல குடிச்சிடணும். தூங்கி எம்டி ஸ்டமக் அஞ்சு மில்லி குடிச்சிட்டோம்னா அந்த தோல் சம்மந்த எல்லா வியாதியுமே குறைய ஆரம்பிச்சிடும். அரிப்பெல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். அப்புறம் கூட வேணால் நம்ம மற்ற இது கேஎஸ்சி இதெல்லாம் மேலே பூசிக்கலாம். அதை உள்ள அதையும் கூட ஒரு நேரம் உள்ள சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் மற்ற மூலிகை பொடியெல்லாம் இருக்குது, ஐபிஎஸ் எல்லாம் இருக்குது. இது மாதிரி நிறைய நம்ம துணை மருந்து நிறைய வச்சுருக்கிறோம். ஒரே மருந்து பல வியாதி கேட்கும். அதெல்லாம் கூட கலந்து இது பண்ணோம்னா உங்களுக்கு வந்து எல்லா தோல் வியாதியிலையும் குணப்படுத்திக்கலாம். அந்த அரிப்பு சம்மந்தப்பட்ட தோல் தோல் வியாதிகள் அப்போ வந்து எக்ஸிமா, சோரியாசிஸு, அப்புறம் மற்ற ஏகப்பட்ட தோல் வியாதிகள் இருக்குது. எல்லாமே சாப்பிட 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 எல்லாமே கொஞ்சம் மறைஞ்சிரும். கரும்புள்ளியெல்லாம் இருக்கும், எல்லாமே மறைஞ்சிரும். இதெல்லாம் மறையிற போது தோல் வியாதி வந்து நல்லா குணமாயிரும். இதை வந்து நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா இதை முதல்ல நம்மகிட்டே இருக்குது, வாங்கிக்கலாம். இதில் முதல்ல பயன்படுத்திங்கன்னா தோல்வியிலிருந்து விடுதலை பெறலாம். தோல்வியில் வராமல் இந்த எடுத்துக்கலாம். இது வந்து ஆரம்பமாக இருக்கிற போது சாப்பிட்டிங்கன்னா தோல்வி எந்த தோல்வி வராது. அதனால் நீங்கள் இதை பயன்படுத்தி தோல்வியிலிருந்து நிவாரணம் பெறலாம். நன்றி, வணக்கம்.